ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன்னாடி சிஸ்டம் திண்டுக்கல். இன்றைக்கி நம்ம ஆடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு GLCDயில் 7.2 ஆம்பிளிஃபயர் பண்ணியிருக்கோம், DSP amplifier பண்ணியிருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கள். ஸ்பீக்கர் பாக்ஸ், அதுக்கப்புறம் சப்வூஃபர் பாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். இதில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அக்ரலிக் பேனலில் ஒரே கிளாஸி பிளாக் டிசைனில் நம்ம பண்ணியிருக்கோம். GLCD display ஒன்று யூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளோட லோகோ இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூ மீட்டர் ஒன்று, ரெண்டு கண்ட்ரோல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சப்வூஃபர் கண்ட்ரோலும் என்கோடரும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஆன் ஆஃப் சுவிட்சு கரண்ட்டில் இருக்க மாடலும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும். நான் இது ப்ளூலேயும் இருக்குது, ரெட் கலர்லேயும் இருக்குது. நமக்கு என்ன கலர் வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மர் வந்து டொரடலில் ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 15 ஆம்பியரில் ரெண்டு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், 24 0 24ல். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கெப்பாசிட்டர் 10,000 MFD 63 வோல்ட்டில் 4 கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு ரெக்டிஃபையருக்காக மெட்டல் டயோடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்வெர்ட்ரு, சப்வூஃபருக்காக ரெண்டு போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். 5 சேனல் சக்தி போர்டு யூஸ் பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம். அடுத்து அதில் XT மாம்ஸ் speaker production, FT003 remote kit, subwoofer எல்லாமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட ஃபுல் வீடியோ, இதோட ஃபுல் விளக்கம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். Thank you guys.